ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட நிதி பெறுவதில் ஓராண்டு உறங்கி கோட்டை விட்ட தமிழக அரசு மாநில உரிமை காப்பதில் படுதோல்வி அடைந்திருப்பதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
சமக்ர சிக்ஷா எனும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை உச்சநீதிமன்றத்திலே நேற்று நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழக அரசு காலதாமதமாக உச்சநீதிமன்றத்தை அணுகியதன் காரணமாகத்தான் இந்த வழக்கு தற்பொழுது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் கோடை விடுமுறையில் தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது என்று குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய பா ம க தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடந்த ஆண்டு மே மாதத்திலேயே
ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட நிதியை பெறுவதில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுக்கு தமிழக அரசுதான் காரணமாகும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். எப்போதோ கிடைத்திருக்க வேண்டிய நிதி தள்ளிக்கொண்டே போவதற்கு காரணம் தமிழக அரசின் அலட்சியமும் அடுக்கடுக்கான தவறுகளும் தான் என அன்புமணி குற்றம் சாட்டியிருக்கிறார். தகவல்களை தொடர்ந்து எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், தகவல்கள்.
இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதி தொடர்பாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலேயே தமிழக அரசு வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும் எனவும் காலதாமதமாக வழக்கு தொடர்ந்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது நாற்பத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பா ம க தலைவர் அன்புமணி ராமதாஸ் இந்த நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி வழங்குவதையும் தமிழக அரசு தடுத்து தடுத்திருக்கின்றது என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஓராண்டு காலம் உறங்கிக் கொண்டிருந்து மிகவும் காலதாமதமாக உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு அணுகியதன் மூலமாக நிதியை பெறுவதில் தோல்வியடைந்து விட்டது எனவும் தமிழக அரசு ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதிக்காக மீண்டும் உச்சநீதிமன்றத்தை அணுகி வழக்கை விரைவாக விசாரித்து தமிழகத்திற்கு நிதி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீத இடங்களில் ஏழை குழந்தைகளை சேர்க்கவும் உரிய கல்வி வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.